மருமா நில்லுங்க, எங்க போறீங்க?
மாமா, நான் ஸ்கூலுக்கு போகிறேன் மாமா. ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு போறீங்களா?
ஓ,
ஆ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீர்கள்?
ஒன்பதாம் ஆண்டு.
ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறீங்களா?
ஓ
ஆ மருமா, இது என்ன தலைமுடி
ஓ மாமா, இது தலைமுடிதான்.
இப்படியா நான் ஸ்கூலுக்கு போற?
ஓ மாமா.
ஒரு பாடசாலையில ஒரு படிக்கிற மாணவன் இப்படியா தலைமுடிய வச்சிருக்கிற?
மாமா கேர் ஸ்டைல் மாமா, Care style
என்னது? ஆ, இது என்ன வெட்டு மருமகன்?
இதுதான் மாமா. சுருள் குஞ்சு வட்டு, சுருள் குஞ்சு வட்டு.
என்ன வெட்டு? அப்படி ஒரு வெட்டும் இருக்கா?
ஓ,
நான் நிறைய வெட்டு கேள்விப்பட்டிருக்கேன் மருமகன். இது என்னடா வெட்டுது? என்ன வெட்டு?
சுருள் குஞ்சு மாமா.
ஓ, என்ன வெட்டு?
கெப்பட்டுருக்கி, கெப்பட்டு கெப்பட்டுன்னு சொல்லி புறவு சைட்டால ஓடு ஓட்டு ஓட்டுவாங்க, புறவு அப்படி நடுவால ஓடு ஓடுவாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
இது இந்த இந்த முறை நான் தான் அறிமுகப்படுத்துறேன்.
இந்த வெட்டு
ஓ, குரு சுருள் குஞ்சுன்னு சொல்லி.
நீங்க அறிமுகப்படுத்துன.
ஓ மாமா.
உங்களை எல்லாம் ஸ்கூலுக்கு விடுறாங்களே மருமகன். ஆ, நீங்க வீட்டை இருந்து வரக்குள்ள உங்களோட அப்பா அம்மா உங்களை பார்க்குற இல்லையா?
இல்லை மாமா, பார்க்கல.
கவனிக்கிறதே இல்லை.
இல்லை,
ஆ, இப்படியெல்லாம் போனா ஒரு ஒழுக்கமான ஒரு பாடசாலை மாணவனுக்கு ஆ இந்த முடி ஆ சுனாமியில் அள்ளி கொட்டின குப்பமாய் கிடக்குது. இந்த முடியை இப்படி வெட்டித்து ஆ என்ன மருமகன் இது? நல்லா இருக்கா உங்களுக்கு?
நல்லா இல்லையா மாமா?
அது சரி மருமகன், நேற்று நீங்கள் ஸ்கூலுக்கு போகக்குள்ளேயும் பார்த்தேன் இந்த முடி அப்படி இருக்கு.
ஓ மாமா,
ஸ்கூல் விட்டு வரக்குள்ளேயும் பார்த்தேன் முடி அப்படி அதே மாதிரி தான் இருக்கு. அது ரகசியம் என்ன மருமகன்?
ஓ மாமா. என்னண்டா மாமா, ஒரு பாட முடிய மாமா.
ஆ ஆ
நான் போயிட்டு ஜெல்லு கொண்டு வரேன் பொக்கெட்டுக்குள்ளே.
ஆஹா
அதை கொண்டு போய் மாமா இப்படி ஜெல்லை போட்டு இப்படி உயர்த்தி வச்சு விட்றேன்.
ஆஹா
அதான் மாமா, அதைத்தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன்.
ஆ ஆ, ஒவ்வொரு பாட நேரமும் படிப்பில்லை,
ஓ, எங்கே மாமா படிக்கிறேன்?
முடியத்தான் பார்க்குறேன்.
ஓ
ம் சரி மருமா, தயவு செய்து உங்களோட முகத்திருக்க கண்ணாடியில் பாருங்க.
சரி மாமா,
பார்த்து ஒரு பாடசாலை மாணவன் எப்படி போகணுமெண்டு திருந்துங்க மருமா. இந்த வெட்டு கூடா, இந்த முடி கூடா உங்களுக்கு.
சரி மாமா. ஆ சரி, கூட என்ன மாமா?
ஓ.
சரி மாமா.
அன்பான மாணவர்களே, தலைமுடி வெட்டுவதில் ஒழுக்கத்தை பின்பற்றுங்கள். தயவு செய்து பெற்றோர்களே, சமூகமே, தலைமுடி மிக மிக நேர்த்தியாக பாடசாலை மாணவர்கள் போன்று வெட்டப்பட்டிருக்க வேண்டும். இது என்ன வெட்டுது? எனவே ஒழுக்கம் எங்களுடைய தலைமுடி வெட்டிலும் ஆரம்பிக்கின்றது.